பட்டி தொட்டி ஒலிக்கீதையா மனிதா, பட்டி தொட்டி ஒலிக்கீதையா. ரெண்டு வரைக்கும் இரநூறுவா.
ரெண்டு வரைக்கும் இரநூறுவா.
இல்லை இல்லை, வேட்டியை நல்லா கட்டு கட்டு. எங்கள் அண்ணனோட பார்க்க மாட்டேன். லேசாக கசிவு அடிச்சுன்னு தொலைச்சிருவேன் அவனை.
ஆத்தி
ஏன்னா நான் வந்து அண்ணன் தம்பி நீங்கள் எல்லாருமே உலகத்தில் சாதி ஒன்று தான் பிரிக்குது, அது கிடையாது என்னை பொறுத்தளவு. இந்த அன்பு தான். அதனால தான் நான் எல்லா ஊர்லேயும் எல்லா மக்களோடையும் விளையாடுவேன், பிரியமாக பேசுவேன். எங்கள் அண்ணன் மைசெட்னா நான் ஜாலியாக பேசுவேன். அவங்களோட பிற பிறந்தாத்தே நான் தம்பியா கிடையாது. நாளைக்கு எங்கள் அண்ணன் விழுந்து கிடந்தாலும் நான் தூக்கக்கூடிய நான் தானே தம்பி. அதுக்கு மேலே என்ன வேணும்? என்னண்ணே நீ அடுத்த வருஷம் இந்த சாமி வேறு என்னப்பா நோட்டீஸே அடிக்கலையே என்ன? பகவதி அம்மன், பகவதி அம்மன் அருளோடு நீ மைசெட்டு போட்டு என்னன்னா கோடாங்கி வேறேன் சொன்னால் பழிக்கும். அடுத்த வருஷம் இங்கே இருக்க எல்லாரும் உன் மைசெட்டில் யார் யாரும் வேலை பார்க்குறாங்களோ, மச்சினே கிச்சினே உங்கள் அம்மா அம்மா உங்கள் அப்பா அப்பா எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு ஆடிக்காரு வாங்கி நீ வாடிப்பட்டி பஸ் ஸ்டாண்டில் போகணும், நான் தெருவில் தெரியணும். நல்லா இருக்கணும். ஏன்னா மைசெட்டு எத்தனையோ மைசெட்டை பார்த்துருக்கேன், ஆம்பளி பாரு துருவா இருக்கும். நீ அப்படியே தேங்காய் எண்ணெய் போட்டு தொலைச்சிருக்கியே.
ஜில் ஜங் ஜக்.
சை சக் ஒளி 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 ஒளி. இப்போ போடாதப்பா, யார்ப்பா அது? இப்போ போடக்கூடாது, பேர் சொல்லும் போது போடணும். ஏன்னா மைசெட்டில் அத்தா நீங்கள்லாம் இங்கே கேட்குறீங்க, ஏதோ நாங்கள் நாடகாரம்னு நினைக்கிறீங்க. நாங்கள் படுற சித்திரவதை நாய் வாடு. அன்னைக்கெல்லாம் ஒரு ஊரில் வந்து வழி தெரியல, இருட்டுக்குள்ள நின்றுக்கிட்டான் ஒருத்தன். புல்லோட்டில் ஏறி நின்று சீரட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தேன். நான் கேட்டேன், அண்ணே இந்த ஊருக்கு போகிற வழி அப்படின்னு. வாங்கண்ணே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் விட்டுறமுண்டு ஒரு அஞ்சு கிலோமீட்ரு கூப்பிட்டு போனேன். பைக்கு முன்னாடி போச்சு, நம்ம காரு பின்னாடி போச்சு. போனவனே அங்கே நின்றுக்கிட்டு திரும்பி போங்கண்ணேன்ட்டேன். இல்லை நீ தான் வழியை கூப்பிட்டு வந்து ஏன்டா திரும்பி போக சொல்கிற? நான் புல்லோட்டை நிப்பாட்டி இருந்தேன்ல, அது பக்கத்தில் அரை கிலோமீட்டர் தான் நாடக மேடை. அப்புறம் எதுக்கு இங்கே கூப்பிட்டு வந்த? இல்லை வந்தேன், என் வண்டியில் லைட் எரியல, இருட்டில் போக முடியல, உன் வண்டி கார் லைட்டை வச்சே வந்துட்டு நன்றின்ட்டேன். அப்போ எப்படிலாம் இருக்காங்க பாரு. ஏமாத்திர இருக்க வரைக்கும் நாட்டில் ஏமாறவே இருப்பேன். ஆனால் ஏ ஏமாற்றக்கூடாது. உலகத்தில் விலை மதிக்காத செல்வம்னா குழந்தை செல்வம் வந்து. ஆத்தா குழந்தைய விட்டு விட்டு என்ன பகுமானமாக உணச்ச நாடகம் பார்க்குறேன். அதை தூக்கு, அது பிள்ளையா நட்டுவா கல்யாடா என்னடா குழந்தை தானா? சரி சரி, நான் பயந்தவனே அத்தி
உள்ள
கல்யாணம் பண்ணி. ஏத்தாய் என்னை பார்த்தா சட்டிச்சியலா? நீங்கள் கல்யாணம் பண்ணுற அன்னைக்கு போட்டாவெல்லாம் சிரிச்சியலா? ஆ ஏப்பா நீ மூடிட்டு போடா, உனக்கு போட்டா எடுத்தாலும் நக்கு நாப்புல இருக்கும்.
ஏன்னா பொம்பளை ஆள்லாம் அப்போ சிரிக்காது, புருஷனும் சிரிக்க மாட்டான். நான் கேமராமேன் படுத்துவேன். ஹலோ லேசா சிரிங்க சுமில், இந்தா இது லேசா.
சிம்மில்
ஏன்னா புருஷன் அப்போத்தான் புது ஜாயிண்ட்டு, அவன் பழம் இருக்காது, சொல்ல மாட்டாங்க. ரெண்டு பேரும் தான்
இதே பறி கொடுத்த மாதிரி.
ஆ பறி கொடுத்த மாதிரி இப்படியே நிற்பாங்க. ஆனால் இப்போ போய் போட்டோ எடுக்க சொல்லு, புருஷனை பொண்டாட்டி தான் சொல்லணும். ஏய் ஏ பெரிய அப்பா, ஏ என்ன மனுஷன் நீ சிரியா? அவர் பார்ப்பார், இருபது வருஷத்துக்கு முன்னாடி சிரிச்சதானடி, அன்னைக்கு தான் சிரிச்சேன், எப்படி சிரிப்பாருன்ற.
கிரிச்
போதும், அதோட உன் வாயை பொத்து. என்னத்தா அத்தாய் ரேஷன் கடையில் இன்னைக்கு மண்ணெண்ணெய் தான் ஊத்துறாங்களா, அரிசி ஓடலையா?
புருஷனை காணுமா? புருஷனை காணுமா?
என்னதா புருஷனை காணாமா? ஆத்து
புருஷனை காணுமா?
என்னத்தா யார காணா?
வீட்டுக்காரர் தான் காணுமா?
என்னது
ஏய் அவரை காணாமா? விடு, செராக்ஸ் எடுத்தாரேன். ஏய் அங்கே போய் எங்கே கேட்குற பாத்தீங்களா? இதாவது வரால புருஷனை காணாம சொல்லுது. ஒரு ஒரு ஊரில் பிள்ளைய காணாமட்டுச்சு. என் பிள்ளைய காணாமனா, ஆனால் இடுப்பில் ஒரு பிள்ளை வச்சிருந்துச்சு. நான் கேட்டேன், ஏத்தா இடுப்பில் பிள்ளை வச்சிருக்கியே, ஏன் பிள்ளைய காணாமனு? இல்லை, நாடகத்துக்கு வரும்போது ஆம்பளை பிள்ளைய தூக்கிட்டு வந்தேன், இது எவ பிள்ளைன்னு தெரியல, பொம்பளை பிள்ளைய தூக்கி வச்சிருக்கு. இப்படிலாம் கூத்து நடக்கும். ஆனால் விடிய வரைக்கும் நீங்கள் எல்லாம் யாரும் போக வேணாம். அப்படியே நீங்கள் போனீங்கன்னா இந்த பேசின தொகையை கொடுத்துருங்க, நாங்கள் இப்படி கூடி போயிடும் அப்படியே.
இப்படி கூடி போயிடுறான்.
ஆமாம், ஏன்னா அன்பு தான் சிறந்தது. தாய்மார்கள்லாம் ஆம்பளை ஆளுகள்லாம் வரும்போது வேலை வெட்டிக்கு போயிட்டு வரும்போது சந்தோஷமாக சிரித்து நல்ல பொட்டை வச்சு குங்குமத்தை வச்சு நல்ல பூவெல்லாம் வச்சு கண்டாயம் சேலை கட்டிக்கிட்டு அப்படி சிரித்த முகத்தோடு வீட்டில் வீட்டுக்கு போன மனுஷன் வந்தவனையே, வெளியே போன மனுஷன் வந்தவனையே, வாங்க ராசா வேலைக்கு போனீங்களா, என் தங்கம் என் புச்சு குட்டி,
ஆஹா போனே
சிச்சி போட்டுக்கோங்க.
வாங்க கட்டில் படுங்க, காலை அமைக்கி விடுறேன், புரு காப்பி போட்டு தரேன் அப்படின்னு எந்த பொம்பளையாவுக்கு சொல்றியாக்க? அவன் தன்னால் சாரத்தில் நின்று செங்கக்கல்லை தூக்கி போட்டு பிடிக்க முடியாம மூஞ்சில அடிபட்டு அவன் அரடா ஒரு அறை நகைச்சுவையை கெடுக்கிறான்டா.
நகைச்சுவையை கெடுக்கிறான்.
நீ வீட்டுக்கு புருஷன் வேலைக்கு போயிட்டு வந்தவனையே நீ கதவை மூடிட்டு சீரியலை பாப்பா வந்து தட்டுவார். கதவை திறந்தவனே நீ வந்து வாங்க அத்தானா கேட்ப. அவன் திறந்து நின்றவனே ஒரு வார்த்தை சொல்லும், ஏங்க சிலிண்டர் சுத்தமாக இல்லைங்க, கேபிள் இல்லைங்க, என் செல்ல ரீசார்ஜ் இல்லைங்க, உங்கள் மயன் ரிமோட்டை உடச்சி விட்டேன், அதை பண்ணிவிட்டேன் இதை பண்ண. அவன் நினைப்பேன் பேசாமல் கூட்ட அந்த க கொத்தனார் வேலை பார்த்த இடத்துலயே படுத்துருக்கலாமாடா. ஏன்னா எதை சொல்லணுமோ அதைத்தான் சொல்லணும். இடம் பொருள் ஏவல். இந்த உலகத்தில் பெரிய பெரிய மகான்கள்லாம் வாழ்ந்தாங்க, சாதிக்கணும். நீ பிறந்து வாழ்ற வரைக்கும் ஏதாவது ஒன்று சாதிச்சுட்டு போனா இந்த உலகம் உள்ள வரை உன்னை பேசும். பிறவி என்பது ஒரு தடவை தான்.
புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயா அந்த உலக உள்ள வரைக்கும் பேசும். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவை பேசும். அதே மாதிரி பத்மஸ்ரீ விவேக் ஐயா, மயில்சாமி அண்ணே, எத்தனை பேர் பார்த்தீங்களா? தனக்காக வாழாம அடுத்தவங்களுக்காவது கொஞ்சமாவது கொடுக்கணும். எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். அடுத்த வருஷம் நான் வரும்போது இங்கே இருக்கணும். அதுக்காக வீட்டுக்கு போகாம இங்கே உழைய வைக்காதீங்க. வீட்டுக்கு போயிட்டு நாடகம் போடும்போது இங்கே வந்துருங்க. ஒரு பாட்டு பாடிக்கிறேன். சாங் சார்பு echo hello cream hello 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 hello.
சாங் ஆஹா.
Pamba நதிக்கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதிக்கரை ஓரம் அந்த பந்தளத்து மண்ணே வந்த நேரம்.
பம்பா நதிக்கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். இருமுடிய சுமந்துக்கிட்டு வாரம், அதை இறக்கி வைக்க அருள் புரிவாய் சாமி. பம்பா நதிக்கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா ஐயப்பா. கொல்லி மலை ராலி மலை விறகு மலை அஞ்சு மலை.
கொல்லி மலை விராலி மலை விறகு மலை அஞ்சு மலை.
கொல்லி மலை ராலி மலை விறகு மலை அஞ்சு மலை அஞ்சு மலை பாருங்க. சபரிமலை ஐயப்பனா நாடி ஓடுங்க. ஐயா அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க. பம்பா நதிக்கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னன்
அந்த பந்தளத்து மண்ணே வந்த நேரம்.
கன்னிச்சாமியாக வாரம், அந்த கருணனை பார்க்கத்தானா போறான் ஐயப்பா. கன்னிச்சாமிகளை வாரம், அந்த கருணனை தான் பார்க்கத்தானா போறான். பம்பா நதிக்கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். சாமியே சாமி சரணம் சாமியே
ஐயப்போ ஐயப்ப சரணம் சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா. ஐயப்பன் முருகன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாமி ஊரான் துடியான சாமி. அந்த சாமியெல்லாம் இப்போ சில பேர் வந்து சாமிக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு கூப்பிட்டியே என்ன பண்ணதுங்க? மாசாணியம்மன் கோயிலில் போய் மிளகாயை மண்டி ஓட்ட அரைச்சி அப்புறேன்.
சரியா சொல்லுவாங்க.
ஆ கொல்லங்கோடி காளி கோயிலில் போய் காசை வெட்டி போடுறேன். அந்த காசு இருந்தால் ஒரு ரூபா தண்ணி வாங்கி பொழைச்சிக்கலாம்.
வேற மைக்கை மாத்தி, மைக்கு வேற இருக்கா?
சாரவலையை பார்த்து குறிச்சொல்ல வச்ச மாதிரி நம்ம ஒருத்தருக்கு செஞ்சோன்னா செய்வினை அப்படின்ட்டு அன்னைக்கே நம்ம எதை செய்கிறோமோ அது நமக்கே வந்துடும்.
வேற மைக்கை மாத்தி விடு.
அதனால ஆண்டவன் எதை கொடுத்தானோ அதை வச்சுக்கிட்டு எல்லாரும் சந்தோஷமாக வாழுங்க. அதே மாதிரி இந்த குழந்தைகள்லாம் இருக்குது விளையாட்டுத்தனமாக, நீங்கள் பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் ஒரு பத்து எட்டு படிக்கிற போதே அந்த செல்ஃபோன்லாம் கொடுக்காதே ஆத்தா.
பள்ளிக்கூடத்து பிள்ளையெல்லாம் கெட்டு போயிடும். இன்னைக்கு பார்க்குறோம், மாசுக்கு போட்டுக்கிட்டு திரிறாங்க பஸ் ஸ்டாண்டு பூரா. மாசுக்கை போட்டு ஒரு பையனும் ஒரு பொண்ணும் போகிறேன்னா தள்ளிக்கிட்டு வந்துட்டேன்னு அர்த்தம்.
இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி.
அதே உண்மை. என்னென்னா, நம்ம என்னதான் பிள்ளைய நீங்கள்லாம் பொம்பளை பிள்ளைய ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் அது மேலே ஒரு பார்வை வைங்க தான். நம்ம பிள்ளைதான் நினைக்க, நம்ம பிள்ளை நல்ல பிள்ளைதான், ஏதாவது நூற்றில் ஒரு உள்ள கெட்ட உள்ள சேர்ந்து கெடுத்து விட்டுரும். அதனால் பொண்ணு வருஷங்கள்லாம் பத்திரமா பார்த்துக்குங்க. நாளைக்கு என்ன தினம்? குடியரசு தினம். இந்த குடியரசு தினமும் சுதந்திர தினமும் நம்ம கொண்டாடுறோமே, எதை வச்சு கொண்டாடுறோம்? ஏதோ முட்டாய் தர்றாங்க, சாக்லேட் தர்றாங்க, லீவ் விடுறாங்கன்னு கொண்டாடுறீங்களா?
மிட்டாய் தர்றாங்களா?
கிடையாது. சுதந்திரமும் குடியரசு தினமும் எப்போ கொண்டாடணும்னா, என்னைக்கு பருவமடைந்த ஒரு பொம்பளை பிள்ளை இங்கேருந்து வாடிப்பட்டி ஒத்தையில் இருட்டில் நடந்து போயிட்டு திரும்பி ஒத்தையிலேயே பாதுகாப்பாக இங்கே வந்துச்சுன்னா அன்னைக்கு தாண்டா சுதந்திர தினம். அதே மாதிரி டாஸ்மாக் கடையெல்லாம் அடைச்சு, ஏ இருப்பா கைதட்ட மாட்டாங்கன்னா நம்ம உடம்பு போயிடும். இப்போ இப்போ கணேசி கோயிலை தடை போட்டாங்க, எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக விடுறாங்க. இல்லை இரு, நீ எங்கே ஏறி உட்காந்துருக்கீங்கன்னு உட்காராத, இதில் ஏறி உட்காருவேன், சொல்கிறத கேள். நானா ஒரு காலத்தில் பெரிய குடியாரேன்,
ஆமா, உள்ளதுதான்
உண்மைதான், சத்தியமாக எங்கள் அம்மா மேலே சத்தியமாக பெரிய குடியாரேன்.
எனக்கு தெரியும்,
தண்ணியை போடாமல் மேடைக்கு வர மாட்டேன் நான். உண்மையை சொல்கிறதுனால கெட்டு போக மாட்டோம்.
எனக்கு தெரியும்.
திரும்பி பார்த்தேன், அஞ்சாறு வருஷம் ஆச்சு. ஏன்னா எத்தனையோ ஏழை மக்களுக்கு நம்ம உதவி செஞ்சோம், அது பூரா நம்மளை என்னமோ சாமியாக பார்க்குது, கடவுளாக பார்க்குது. அதனால் பார்த்தேன், நம்ம நல்லா இருந்தால் நாலு பேருக்கு உதவி செய்ய முடியும். அப்போ நம்ம வந்து குடிச்சு புட்டு அறிவுரை சொன்னோம்னா யாராவது ஒருத்தன் கேட்டாங்கன்னா தூக்கு போட்டு சாக வேண்டியான்னு நினச்சிட்டு நான் திருந்தி வாழ்கிறேன். அந்த மாதிரி குடிக்கிற உறவுகள்லாம் என்னைக்காவது என்னைக்காவது குடிக்கணும், என்றைக்குமே குடிக்கக்கூடாது.
சாப்பிடு.
கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ கப்பை வர்றியாடா
நீ கிழிச்ச, நீ கிழிச்ச.
நீ விட்டுட்டேன்னா இந்தியாவில் அன்னைக்கு தாண்டா சுதந்திரம். எங்கே விடுறோம்ன்றேன். இப்படித்தான் மாலை ஓட்ட ஆள் சொல்லுவேன், அவ்வளோதான் மாப்பிள்ளை, ஐயப்பனுக்கு மாலை நாற்பத்தெட்டு நாள் எந்த கட்ட வழக்கில் தண்ணி இதோட விட்டுருவேன்டுவேன். சரின்னா இங்கே போய் மாலையை கலெக்டு வரும்போதே கூட போனால் சாமி வேசியான் பாரு, ஊர் வரைக்கும் போகணும், மண்டை காயும். ஏ இல்லை மாப்பிள்ள நான் குடிக்க மாட்டேன் விட்டோம்னு சொன்னலையே, இன்னைக்கு ஒரு நாள் ஆளுக்கு ஒரு ஆப்பை போட்டு போனால் தாண்டா பஸ்ஸில் தூங்கிட்டே போகலாம் அப்படின்னு ஆப்பை போட்டு வருவாங்க.
ஆஹா.
கடைசியில் பஞ்சாமிர்தம் பஸ் ஸ்டாண்டில் கிடக்கு, இதே மதுரை மட்டும் இங்கே வந்துடுவேன். எங்கே நம்ம விடுறான்?
அதுலேயும் எல்லா ஊர்லேயும் எல்லா வியாபாரம் பார்க்குறாங்கல்ல. இப்போ நம்ம ஊரில் டீ கடை வச்சுருக்கிற ஆள்கிட்ட போய் கேளு, ஏப்பா டீ கடை நல்லா வியாபாரமா? எங்கே வியாபாரம்?
ஐயா ஓடுது.
பால் வாங்க டீ தூள் வாங்கவே கையிலேருந்து ஓடுறேன். அப்புறம் என்ன மயத்துக்கு டெய்லி திறக்கிற? யாராவது சொல்லியிருக்கானா எனக்கு இத்தனை நேரம் லாபம் கிடச்சிச்சுன்னு? எந்த ஒரு தொழிலுமே அடுத்தவங்க வந்து வாழ்கிறதுக்கு கற்றுக் கொடுக்குறவன் தான் உண்மையிலே தெய்வம். சொல்லிக் கொடுக்கணும் கற்ற கலையை. நாங்கள் எல்லாம் இந்த இப்போ எங்கள் அண்ணன் ஆல்ரவுண்டு ராஜேந்திரன் இருக்கார், அவர் பழகின அந்த பலவாத்தியத்தை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். மணிகண்டே அதே மாதிரி இன்னும் பத்தாண்டு கழிச்சு நீ வாத்தியாரை வரும்போது சொல்லிக் கொடுக்கணும். காளிஸ் அதே மாதிரி மோகன்தாஸ் ஐயா சொல்லிக் கொடுத்தாருல உனக்கு, அந்த மாதிரி நீ பத்து வருஷத்துக்கு மேலே ஆ பெரிய ஆளை வந்தோன்னே நீ சொல்லிக் கொடுக்கணும். அப்போத்தான் அது பெரிய புண்ணியம். நான் தான் என்னைய தவிர அந்த இடத்துக்கு எவனும் வரக்கூடாதுன்னு நினச்சா அது பெரிய பாவம்டா.
கண்டிப்பானே.
நான் அப்படித்தான் உள்ள ஒரு சூத்து ஊத்தி பையன் வளர்த்து கிடக்கேன், இந்த மருதமணி.
மருதமணி.
அவனை வளர்த்து விட்டேன். முத வரும்போது இந்த சீட்டுக்கு பின்னாடி முருகன் பக்கத்தில் இப்படி உட்காந்துருந்தேன். இப்போ என்ன பண்ணிட்டேன், பேராயிட்டானா. காலு மேலே காலை போட்டு எங்கள் டிரைவரை சொல்கிறேன், ஏ ஏசி என்ன ரெண்டு வாங்கிட்டு வச்சுருக்கேன் கூட்டுறான்டேன். கடைசியில் நான் வண்டி ஓனர் இப்படி உட்காந்து வர்றேன், அவன் பப்பரப்பேன்னு வர்றேன். என்ன காரணம்? அந்த எலும்பூத்தி பையில இன்னைக்கு க்ளோஸ் பண்ணிடுவேன். ஒரு சாங் பாடுகிறோம்.
படிக்க.
தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுட அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமேஸ்வரோ அந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
அட தென்பாண்டி ராமேஸ்வரம் தந்த தெய்வ சுடர் அப்துல் கலாம். தேசிய விஞ்ஞானியே தமிழர் மண் போற்றும் மெய்ஞானியே. அட தென்பாண்டி ஏ ராமநாடு அந்த பேக்கரும்பு ஏ கண்டெடுத்த என் தங்க மகன் அந்த அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தாரையா பெரும் பாசமிகு நம்மள்களாம். அட தென்பாண்டி ஏ ராமேஸ்வரம் அந்த பேக்கரும்பு ஏ கண்டெடுத்த என் தங்க மகன் அந்த அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் இங்க உள்ள பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா ஐயா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்லிவளம் தந்தார் ஐயா, இளைஞர்களை கனவு காண சொன்னார் ஐயா. அட தென்பாண்டி ஏ ராமநாடு, அந்த ராமேஸ்வரம் அந்த பேய்க்கரும்பு ஏ கண்டெடுத்த என் தங்க மகன் அந்த அப்துல் கலாம். விண் மீது கனகேவினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
விண் மீது கணக்கேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலாம். அட தென்பாண்டி ஏ ராமநாடு ஏ ராமேஸ்வரம் அந்த பேய்க்கரும்பு ஏ கண்டனத்தை அந்த உலக நாடுகளை அட திரும்பி பார்க்க ஏ வச்ச ஒரு ஒரு வீர தமிழே டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். இங்கதாயா எத்தனையோ ஊரில் நான் பாட்டு பாடுவேன். இளைஞர்கள் பெரியவங்கெல்லாம் ஆம்பளையெல்லாம் தட்டுவாங்க. இந்த ஊரில் தான் என் தாய்மார்கள்லாம் தட்டுது. ஆத்தா உங்களுக்கு ஒரு கைதட்டு தட்டுங்கப்பா. இந்த ஆம்பளை தான் அம்பளிப்பு கொடுக்கணும்னு நீங்கள் இருக்கிறாய தாய். தோடு தோடு கலட்டலைன்னா உள்ள கட்டிங் பிளேட் இருக்கு தர்றேன்.
தர்றே.
தோட்டை கலட்டுங்க, நாங்கள் புது பூச்சி தான் தருவோம், கொண்டு போக மாட்டோம். உள்ள கொதிக்க சுடு தண்ணி போட்டு அவ வீட்டில் போய் உப்பு மிளகா ரேசரிசி இருக்கா அள்ளிட்டு வந்து கொட்டுக்குங்க, பக்கிகளா போங்க அள்ளிட்டு வாங்க. அதுக்கு தான் ரெண்டு லாரி கொண்டு வந்திருக்கேன், அங்கே நிற்கிதுடா.
வாடிப்பட்டியில
வாடிப்பட்டி.
இந்த வாரம் போர்வையை உதறேன் பார். அவையெல்லாம் பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கணும்ப்பா. எங்கே படிப்ப? பிரிப்பு எடு கேமு விளையாடுறாங்க. ஆமாம், அந்த கேமில் விளையாடுறவன் ஒன்றும் பேசாமல் விளையாடணும். நைட்டு ஒரு மணிக்கு விளையாடுறேன். இங்கிட்டு வர்றாங்க ப்ரோ, ப்ரோ அங்கே வந்துட்டாங்க ப்ரோ, ப்ரோ மாடியில் ஏறுறாங்க ப்ரோ, ப்ரோ அந்த செவத்துக்கு ஓரத்தில் பாருங்க ப்ரோ, ஊருக்காரன் பூரா கிளம்பிட்டேன், திருடே வந்துட்டேன் போல வேலுக்கம்பை தூக்கி அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது அங்கிட்டு ஒருத்தன் ஒரு பொம்பளை நோங்கி இருந்திருக்கேன். ஆத்தி நம்மளத்தே அது ஒன்று அவன் ஓடி பாங்கணத்தில் மட்டார்னு விழுந்து என்ன இதெல்லாம் செய்யலாமா? என்னத்தா எங்கே தவறிய முக்காடு எடு என்ன போற பெரிய நமிதா சிச்சுக்குங்க எல்லாம். அதனால என்ன காலத்திலும் பொன்னர வழங்கக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய வாடிப்பட்டி அருகாமல் உள்ள ஒரு அன்பு நிறைந்த கிராமமா பகவதி அம்மனை பக்தியோடு கும்பிடக்கூடிய ஒரு சிலை சிறந்த கிராமம். அன்புக்கு இங்கே பஞ்சமில்லை. இதை எந்த ஊர்ல போனாலும் சொல்லி உலக நாடு ஊரா பார்க்க இப்படி ரசிக்கணும்.
ஒரு சில ஊரில் மட்டும் சொல்கிறேன், ஒரு சில ஊர்லலாம் தண்ணியை போட்டு கண்டக மண்டக பாஞ்சு உருண்டு நாடகம் பேச வரும்போது இங்கே சொல்கிறது எம்கேஆர் நம்ம ஊர் மற்ற ஊர் மாதிரி இந்த கரைச்சலுக்கே வேலை இல்லைன்னு சொல்லிட்டு வந்தேன். அவன் தான் முதல் தண்ணியை போட்டு கரைச்சல் பண்ணேன். இந்த நாடகம் பேச எங்களுக்கு ஃபோன் அடித்து கேட்குற ஆளுகள்லாம் ஒன்று வைகாசி இருபது இருக்கா, புரட்டாசி ரெண்டு இருக்கா, ஆனி ப ஆடி பதினெட்டாம் இருக்கு இருக்கா, நம்ம ஊரில் நாடகம் கோயில் இருக்குது சிறப்பாக பண்ணணும் அப்படி கேட்கணும். ஃபோனை அடிச்சுட்டு என்கிட்ட பேசுகிறேன், அண்ணே எம்கேஆர் தானே? ஆமாப்பா எம்கேஆர் தான். இல்லை உங்கள் வாய்ஸ் வேறு மாதிரி இருக்கே அப்படின்னு.
அட சண்டாளா.
அதுக்காக இங்கே சூடாக அமர்த்தி சத்தியம் பண்ணிட்டு வீடியோவை அனுப்ப முடியும்? நான் தாப்பா அப்படின்னு. நம்ம ஊரில் ஒரு நாடகம் போடணும்னே, போட்டுருவோம்ப்பா. தேதி என்ன? தேதியெல்லாம் அப்புறம் சொல்கிறேன்.
ஆஹா.
நீங்கள் சங்கத்தில் இருக்க அம்புட்டு பேரும் மகேந்திர வேணு எல்லாம் வந்துடும். சாப்பாடு நம்ம வீட்டில் தான். தம்பி இந்த தேதி இருங்கண்ணே, தேதியை சொல்கிறேன் சொல்கிறேனே சொல்கிறேனே அம்புட்டும் கேட்டுட்டு எப்போ தாண்டா தேதியை சொல்லுவேன்டேன். இல்லைண்ணே இப்போ தான் கோயிலுக்கு புடிமண் எடுத்திருக்கோம்னே. புடிமண் எடுத்து எங்கள் ஊரில் ஒரு ஆளுக்கு சாமி இறக்கி எந்த திசையில் கட்ட சொல்லுதோ அந்த திசையில் கட்டினதுக்கப்புறம் வா வாடான்ட்டேன், வைடா முண்டேன்ட்டேன். அப்படிலாம் சித்திரவதை இருக்கும். அதே மாதிரி நம்ம ஊரில் சாப்பாடு டேபிளை போட்டு தானே வச்சியே.
இல்ல
ஏன்னா டேபிளை போட்டு வச்சாத்தே என் பிள்ளைகள்லாம் உட்காந்து சாப்பிடும்.
என்ன இப்படி சொல்ற?
சில ஊரில் தரையில் உட்கார சொல்லிக்கிட்டு அங்கேருந்து இங்கே வெண்ணமைய வெண்ணெய் நெஞ்சுக்கு ஏற்றி கட்டிடுறேன், உள்ள சட்டி போடுறதில்ல, குனிஞ்சு வைக்கிறேன், செவரொட்டியது அவன் ரொட்டியது, இதில் பெயிண்ட் அடிச்சு வேற வச்சிருக்கேன்.
ஓ my God.
அன்னைக்கெல்லாம் உட்காந்து வைக்கணும்னு இலையில வச்சுட்டேன், கரண்டியை வச்சுட்டா நான் போகடா.
எதை? அட பாவிகளா.
இந்த மாதிரி பொம்பளைய சிரிப்பை பாருவேன், இப்படி பண்ணலாமாத்தா? அன்னைக்கு ஒரு வீட்டுக்கு போகிறேன், புருஷன் வேகமாக கூட்டு போன ஒரு ஒரு பொம்பளையாள் சொல்லுது, ஏய் குருவிட்ட மனுஷன் என்ன நம்பிட்டு பார்த்து எழுதிட்டு வர்றேன், இவங்க நாடாக்கார, இவங்களுக்கெல்லாம் யார் சோறு வச்சிருக்கா அப்படின்னு பாஞ்சு உருண்டு அப்படிலாம் கவலைப்படுறான்.
அட
ஆனால் நாடக நடிகருக்கு ஒவ்வொரு கிராமமும் நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன சாப்பிடுவீங்களோ அதை வந்து அன்போடு சமைச்சு போட்டால் தாத்தா புண்ணியம். ஹோட்டல்லாம் சாப்பிட சொல்லாதீங்க. ஹோட்டலில் நீங்கள் சாப்பிட சொல்லிடுறிய, தோசையை வச்சுட்டு மாஸ்டரை காணாம். அங்கிட்டு போய் ஒன்றுக்கு இருந்து வர்றதுக்குள்ள நாங்கள் கத்துறோம், ஐயா தோசை. சப்ளையர் வர்றேன், வந்து சாம்பாரை ஊற்றிட்டு அங்கிட்டு பொம்பளைகிட்ட வீடியோ கால் பேசுகிறேன், ஐயா சாம்பார் ஹலோ ப்ரோ. கடையில் சாப்பிட்டு வரவே ஊரில் பத்தரை ஆயிடுது. ஊரில் நாங்கள் பாஞ்சு ஊரில் வா, ஊரில் சாப்பாடு போடுங்க ஐயா, இந்த வண்டியை பிடிங்கி வாங்கிக்கத்தா. அவன் வேற டிராக்டர் மாதிரி சுற்றி சுற்றி வர்றேன். நீங்கள் நாடகம் பார்க்க வந்தீங்களா இல்லை கொடைக்கானல் டூர் வந்தீங்களா? ப்ளீஸ் கோஆப்ரேட் பண்ணுங்க. நரிமேடு கிராமத்திலே பகவதி அம்மன் கோயில் கும்பாசியம் தானே? கும்பாசிய விழாவை முன்னிட்டு நரிமேடு கிராமத்தால் சார்பாக நடத்தக்கூடிய நாடகம் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் வர வேண்டும் என்று இங்கிருந்து ஒரு காரை எடுத்துக்கொண்டு எம்கேஆர் அன்பாலயம் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிங்குளம் கிராமத்துக்கு வருகை தந்து அங்கே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பவுண்டா கேனை காலி பண்ணி, ஓ அதெல்லாம் நான் நோட் பண்ணேன் ப்ரோ.
ரெண்டு பவுண்டா கிடக்கு.
ஒரு லிட்டரா இல்லை நீ தூங்கிட்டியான்னு செக் பண்ணேன், சாரி ப்ரோ. திருப்பி நல்ல நடிகராக போட்டுவாங்க. நம்ம ஊரில் ஆடலும் பாடலும் தான் வைக்க சொன்னாங்க இளைஞர்லாம். அது வந்து பொண்ணு வருஷம்லாம் பார்க்க முடியல. நீங்கள் வந்து சிறப்பாக பத்து பேர் நடத்தி தரணும்னு சொல்லி அதுக்கப்புறம் நானும் அட்வான்ஸ் வாங்கி இங்கேருந்து சுப்பிரமணிய அண்ணனுக்கு புதுக்கோட்டையில் போன் அடித்து கணக்கு பிள்ளைகிட்ட அவர் சொல்லி ரசீதை போட்டு திருப்பி வந்து காலையிலேயே வாத்தியார் காளிமுத்து ஐயாட்ட சொல்லி ரூட்டு இதான்னு சொல்லிட்டு திருப்பி வரும்போது ரூட்டு தெரியாமல் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் சுற்றி திருப்பி பஸ் ஸ்டாண்டில் வந்து ஆல்ரவுண்டர் ராஜேந்திரன் அண்ணனை ஏற்றி அதுக்கு முன்னாடி எங்கள் எல்லாத்துக்கும் ஒரு அன்பான பேக்கரில் கூட்டு போய் வேணுமன்றதெல்லாம் வாங்கிக்கணும். கடைசியில் எங்கே வாங்கி தந்தியா பணியாரம். இப்படி எல்லாம் இவளை கடின உழைப்போடு நடத்தக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் மத்தியில் அதை விமர்சையாக நடைபெறும். பரபர பரபர நடிபச வேந்தன் நடிபச மன்னன் உங்கள் அபிமான அந்த தங்க நட்சத்திரம் புதுக்கோட்டை அருகாமல் உள்ள மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த கருப்பு நிலா நீ ஏன் கலங்குவதேன் புகழ்பெற்ற எனது அன்பு வாத்தியார் கே பி ஏ காளிமுத்து அவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். குயிலின்னு இனிமையான கோயில வாணி கொஞ்சம் மொழி பேசு ரஞ்சிதம். ஒவ்வொரு பாட்டுக்கும் என் தாய்மார்கள்லாம் உங்களை அறியாம கைதட்டுவீங்க. அப்படி பாடவும் பேசவும் நிறைந்த அன்பு சகோதரி துவரங்குருத்தியை தேர்ந்த ரேணுகா தேவி. அவங்க இன்சியலை கவனிச்சிங்களா? எம்ஏ.
எம்ஏ.
நான் முத முத வந்தோடனே எம்ஏன்னு போட்டுருந்துச்சா நான் நான் எந்திரிச்சு வணக்கம் மேடம் உட்காருங்க அப்படின்னு.
என்ன கிராஜுவேட் நினைச்சியா?
அப்புறம் தான் பார்த்தேன் அவங்க அப்பா அத்தான் பேர் எம்ஏயா. எம்ஏ ரேணுகா தேவி அவர்கள் வள்ளியாக நடிக்க காத்து கொண்டிருக்கார். பாட்டுக்கென்று பிறந்த ஒரு பைந்தமிழ் செல்வன் என்னுடைய அன்னை மகன். என்னை நாடக உலகத்துல எத்தனை பேர் மாமே மச்சான் அண்ணன் தம்பின்னு கூப்பிட்டாலும் என்னை கிழட்டு பயலை ஆக்கி அப்பான்னு சொல்ற ஒரு ஜீவன் வந்தேன். என் அன்பு மகன். நாடக உலகத்துல பெரிய பெரிய பாடகர்லாம் இருந்தாங்க. அவர்கள்லாம் அவர்களுக்கென்று ஒரு ரசிகரை வைத்தார்கள். ஆனால் இங்கே வந்திருக்கு என் மகன் எப்படி தெரியுமா? அழுத குழந்தை கூட கொஞ்ச நேரம் அழுகையை நிப்பாட்டிட்டு அவங்க அம்மாவை அம்மா கைதட்டுமான்னு சொல்ல அளவுக்கு பாடக்கூடிய என் அன்பு மகன் மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த கே அஜித்குமார் அவர்கள் நாரதராக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார்.
ஆறுமுனிய கலையரசு, பெண்பாட்டு இசைமுரசு. என் தாயை பிள்ளைகளாம் நீங்களாம் நாடகம் பார்க்குறியாத்தா? நான் வந்து காமெடிக்காக லைட்டு போடலையான்னு சொன்னதுக்கு இவன் மொட்டு முண்டேன்ட்டேன். யாரு இந்த உருளைக்கிழங்கு மூட என்னை சொன்னேன் பெட்டிக்காரன், நீங்கள் சாட்சி.
உருளைக்கிழங்கு
நீ பெரிய பெட்டிக்காரன்னு நான் ஒத்துக்கிறணும்னா தம்பி இதை எடுத்துக்கிட்டு நீ போய் எப்படி உக்காந்துருக்கேன் பாரு, அண்டுருண்டிய சட்டிக்குள்ள ஓட்டுறது மாதிரி உட்காந்துருக்கேன். இவனை லேஜா நினைக்காதீங்க. இவன் இந்த சேரில் உட்காந்துருக்கான்ல, இவனுக்கு சிமுண்டு மூட பெருசு.
எந்திரிக்க முடியாது.
இவர் ஆர்வத்தில் கெச்சு புச்சுன்னு இப்படி ஆடுனேன், போய் பிடிச்சிக்கிருச்சு சேரு. சேரு பிடிச்சிக்கிட்டுன்னு இவன் ஒரு வழியாக நகண்டு நகண்டு ஒன்றுக்கு இருக்க போயிட்டேன்.
சேரோட
ஈரத்துக்கு அதுக்கும் அடக்க முடியலை. கூட ரெண்டு ஒம்பளை பின்னாடியே போச்சு. நான் சொன்னேன், ஏத்தா அவன் ஆம்பளை ஒன்றுக்கு இருக்க போகிறேன், நீ ஏன் போகிற? சேரு எங்கே சேரு தம்பி, இதை கொண்டு போகட்டேன், என் புருஷன் ஓம கொத்தா கொத்துவேன் அப்படி. அப் அப்படியே இருல ஒருவேளை முனி ஓட்டா முனி அடிச்சிச்சாடா இப்படியே இருக்க. நீ பெரிய ஒரு ஆறுமணிய சக்கரவர்த்தி, நீ பேரும் புகழ் வாங்கணும்னா எத்தனை ஊரில் நீ வாங்கியிருக்கலாம். ஆனால் இங்கே உள்ள என் தாய்மார்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாத்துக்கும் அவளை ரசிச்சு கைதற்றிய. இவன் பாடுறேன், பெட்டிக்காரன் பாடட்டும் தான், இவன் பாட்டு பிடிச்சிருந்தா கைதட்டுங்க. சரி நம்ம ஊரில் காப்பாற்றி விடுவோம், இங்கே பாஞ்சுக்குருவான்னு நினச்சி கைதட்ட வேணாம். கைதட்டுனா குறை நாடகத்துக்கு பெட்டியை வாச்சு காலையில் சம்பளம் தர்றேன், உன் பிள்ளைக்கு கிழுக்கு வாங்குவியோ, உன் பொண்டாட்டிக்கு நைட்டி எடுத்துகிட்டு போவையோ, இல்லை லைட்டவே எடுத்துகிட்டு போவையோ எனக்கு தெரியாது. ஆனால் இது கைதட்டணும். ஆறுமுனிய கலையரசு, பின்பாட்டு இசைமுரசு, அன்பு தம்பி புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்கள் உங்கள் மத்தியிலே ஆறுமுனியம் பெண்பாடல் கைதட்டு முக்கியம். பிகிலு.
ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலத ஒட்ட பார்த்தாலே சேத்தனக்கே தோணும் நான் செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓய் செத்தாலும் என்ன பொத்த வேணும். ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலதோட்ட பார்த்தால சேத்தனக்க தோணும், நான் செத்தாலும் என்ன பொத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன பொத்த வேணும். இடுப்புல கட்டி கிட்டி நீச்சல் பழகினது ஒஞ்சேளாதானே வண்ண பூஞ்சோளாதானே. இடுப்புல கட்டி கிட்டி நீச்சல் பழகினது ஒஞ்சேளாதானே வண்ண பூஞ்சோளாதானே. வெறுந்தர விரிப்போலாதான் படுத்து கிடந்ததும் ஒஞ்சேளாதானே வண்ண பூஞ்சோளாதானே. இறைச்சல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேலைக்கின்னும் சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே சும்மாடா இருக்கும், நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இடிக்கும். நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். அத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல அத்தா ஒஞ்சேல. அக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேளாதானே வண்ண பூஞ்சோளாதானே.